சுப்பிரமணி, ஏ பாவம் குட்டியை போட்டு அமுக்காத. இங்கே அச்சோ விட்டு அமுக்காதடி செல்ல குட்டி. அதை பாவம் அங்கே பாரு, தப்பிச்ச மச்சன்னு ஓடிட்டான் பாரு. இங்க வா. ஏமா உன்னை போட்டு அமுக்கிட்டானாமா? ஆ, உன்னை போட்டு கடிக்கனடி. ஏ குட்டி, சங்கு சக்கு சங்கு சக்கு சங்கு சக்கு சா சங்கு சக்கு சங்கு சக்கு சங்கு சக்கு சா. சுப்பிரமணிங்க வா. நீ அவனை போட்டு என்ன பண்ற? நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. ஆ, சண்டை போடலாமா நீ? பாரு, பிள்ளைட்டு சாரி கேளு, நக்கி கொடுமா. சண்டை போடக்கூடாது. இங்கே வா. ஏன் சண்டை போடக்கூடாது? சிக்கு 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 அக்கு சிக்கு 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 சிக்கு. இங்க வா. நீ அவன்கிட்ட சண்டை போடுறியா? நீ இங்கே வா. எங்கே ஓடுற? எங்கே ஓடுற? எங்கே தப்பிச்சு? எங்கே தப்பிச்சு? இங்கே வா. ஷேக்கன் கொடு மம்மிக்கு, ஷேக்கன் கொடு. எம்மா உனக்கு மொத்தம் ஷேக்கன் கொடுக்க பழக்கி தரணும். இவ்வளோ பெருசானதுக்கப்புறம் எங்கே போய் பழக்கி கொடுக்க? இங்கே பாரு. ஆ, கண்ணு நல்ல டால் அடிக்குதுடே வீடியோவில். சுப்பிரமணி, சுப்பு சுப்பு உடனே கையில் ஏதோ தரேன்ட்டு மோந்து பார்க்குறது. எப்படிடி நீ இவ்வளோ அழகாக இருக்க சுப்பு? கருப்பு அழகன் நீ, கருப்பழகன். அங்கே வா. ம் போங்க. அவனை தேடி தான் போவான். துணி காய வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். நீ உள்ளே போய் என்ன பண்ணுறியோ? ஒளிஞ்சு விளையாடணும் அதானே? நீ ஒளியணும், அவன் சுப்பிரமணி வந்து உன்னை துரத்தணும். இதானே உனக்கு விளையாட்டு? ம் அழகி, இதான் உனக்கு விளையாட்டம்மா? அழகி, என்ன சேட்டதெல்லாம்? உன் கண்ணெல்லாம் க்ளீன் பண்ணணும் கொஞ்சம். சுப்பிரமணி வா. சுப்பிரமணி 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 போய் போய் சிக்கு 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 சிக்கு.